அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய மூன்றாவது சோமவார வழிபாடு, அதோடு கூட இன்று வந்திருக்கக்கூடிய மூன்றாவது பிறை சந்திர தரிசனம். இந்த ரெண்டு தரிசனமே நம்ம இன்றைக்கி வந்து ஒரே நாள் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது கோடி புண்ணியம் கிடச்சிருக்கணுங்க. இன்றைய நாளில் நம்ம சந்திரனையும் சிவபெருமானையும் நம்ம வழிபட்டோன்னா நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டி வரம் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான நாளில் நமக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்காக நம்ம செய்கின்ற எளிமையான ஒரு தீப ஒரு வழிபாடுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம், தீப பரிகாரம்னு. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் பதிவு மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைய நாளில் நிறைய பேர் இந்த கார்த்திகை சோமவாரத்தில் சிவன் கோவிலுக்கு போகின்ற பழக்கங்கள் இருக்கும். அப்படி கோவிலுக்கு போகின்றப்ப எல்லா சிவன் கோவிலையுமே எல்லா சோமவாரத்துலையுமே சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. 108, 1008 அது மாதிரி பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்ச சங்குகளை அந்த கோவில்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்தாலும் நம்ம விசேஷம். நம்முடைய வீட்டுக்கு ரொம்ப நாளாக சங்கு வாங்கணும்னு நினச்சிருப்போம் பார்த்தீங்களா? அப்படி நம்முடைய வீட்டுக்கு நீங்கள் சங்கு வாங்கிக்கிறதுங்கிறது அது இந்த கார்த்திகை மாதத்தில் நம்முடைய வீட்டுக்கு சங்கு நம்ம வாங்கி எடுத்துகிட்டு வந்தோன்னா நிச்சயமாக மகாலட்சுமி தாயே வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த முறையில் நம்ம கோவில்களுக்கும் நம்ம தானம் பண்ணலாம். நம்முடைய வீட்டுக்கும் கூட நீங்கள் இந்த சங்கு வாங்கி நம்முடைய பூஜை அறையில் நீங்கள் உபயோகித்து பாருங்களேன். நிச்சயமாக நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம், சிவனுடைய அருள் எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய நாளில் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவிலில் போயிட்டு நம்முடைய சங்காபிஷேகம் அந்த தரிசனம் பண்ணலாம். இப்போ மழை காலமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் மழையும் குளிருமா இருக்குது. அப்படி கோவிலுக்கு போக முடியலம்மா, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்காக எளிமையான நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள் தான். இன்றைக்கி மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பார்ப்பதற்கு நிச்சயமாக நமக்கு கோடி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கோடி கண்ணு இருந்தாலும் பத்தாது. ஏன்னா இந்த சோமவாரத்தில் கரெக்டாக மூன்றாம் பிறை சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த ஒரு அற்புதமான நாளை நம்ம வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. நம்ம செய்யப்போகின்ற எளிமையான ஒரு தீப வழிபாடுகள் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இந்த சந்திரகாரகன் தான் மனோகாரகன். நம்முடைய மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், நமக்கு மனசுக்குள்ள உள்ள ஏதாவது ஒரு குளறுபடிகள் நமக்கு குழப்பிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? ஒரு விஷயம் முடிஞ்சதுன்னா அடுத்த விஷயம் ஆயிரும், அடுத்தது முடிச்சு அடுத்தது, அப்படி ஏதாவது அந்த மனக்குழப்பங்கள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மனக்குழப்பங்கள் தெளிவாகணும். நல்ல அந்த ரைட் டிசிஷன்ஸ், ஒரு நல்ல ஒரு வேலையில் இருப்போம், அப்போ போயிட்டு நம்ம இப்படி குழம்பிட்டு இருக்கக்கூடாது பாருங்கள். அப்படிப்பட்டவங்க கூட நல்ல ஒரு ஆஃபீஸில் நல்ல ஒரு நல்ல கரெக்டான ஒரு டிசிஷன் முடிவெடுக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறது, குடும்பத்தை நல்வழிக்கு கொண்டு போகிறதுக்கு, இதற்கு எல்லாமே சந்திரன் தான் நமக்கு முழு காரணம். அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவானுக்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் தான் நம்முடைய ஜாதக கட்டத்தில் ரெண்டாவது பாவம். மொத்தம் 12 பாவம் இருக்கும். இதில் ரெண்டாவது பாவம்ங்கிறது முகம். இந்த முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நம்முடைய பெண்களுக்கான முகம் வந்து அந்த வசீகரமாக இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா, அதாவது கலர் முக்கியம் கிடையாது, கருப்போ வெள்ளையோ எப்படி மாநிறமோ எந்த கலராக இருந்தாலும் ஒருத்தங்களை பார்த்த உடனே நமக்கு டக்குன்னு அந்த முகமானது ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும், முகம் வசீகரம் இருக்கும். அந்த அவங்களுடைய முகமே நமக்கு வந்து கவர்ந்து இழுக்கும். நல்லா விஷயங்களும் வந்து அந்த அந்த வசீகர முகத்தால் நிறைய பேர் வந்து அந்த ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த வசீகரத்தன்மை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் பாருங்கள். ஆனால் நிறைய பேருக்கு வந்து நல்லா இருப்பாங்க, ஆனால் டக்குன்னு வந்து ஏதோ ஒரு காரணத்தால் அந்த முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். கொஞ்ச நாளாக ஒரு மாதிரியே இருப்பாங்க, ஒரு மாதிரி முகத்தில் வந்து அந்த வசீகரத்தன்மை இல்லாமல் இருக்கும். இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தான். இந்த ஜாதகத்தில் குறிக்கக்கூடிய இந்த ரெண்டாவது பாவத்தில், அதாவது முகத்தில் வரக்கூடிய நமக்கு பிம்பிள்ஸாக இருக்கட்டும், இந்த பிசிஓடின்னு சொல்லுவாங்க, அந்த ரீசன்னாலே நமக்கு முகத்தில் கட்டிகள் வரும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான அந்த பிரச்சனைகள், இது எல்லாத்திற்குமே இந்த ஒரு எளிமையான ஒரு சந்திர வழிபாடு கூட பண்ணலாம். முன்னாடி காலத்துலலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெண்கள் வந்து இந்த மஞ்சள் பூசி குளிக்கிற பழக்கங்கள் இருந்திருக்கும். அதாவது நம்ம முகத்தில் வந்து எப்பயுமே அந்த மஞ்சள் தன்மை இருக்கும். மஞ்சள்ங்கிறது குருவினுடைய ஒரு அம்சம். இந்த குருவினுடைய அம்சம் நமக்கு இருக்கிறதுனால நம்ம முகமானது நிறைய பெண்களுக்கு வந்து நல்ல கலையாக நல்ல ஒரு மாதிரி வசீகரமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாருமே இந்த மஞ்சள் பூசி குளிக்கிறதும் இல்லை. அப்படி மஞ்சள் பூசிட்டு யாராச்சும் வெளியில் போனாலுமே நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே அந்த ஒரு பழக்கங்கள் இப்போ இருக்க பெண்களுக்கு யாருக்குமே இருக்கிறதில்ல. அதனால் உங்களால் மஞ்சள் பூசி குளிக்க முடியுங்கிறவங்க மஞ்சள் பூசி குளிச்சுட்டு இந்த மூன்றாம் பிறை சந்திரனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம் கிடைக்கும். அப்படி எங்களால் பண்ண முடியாதுமா அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் நம்ம சுவாமி பூஜைக்கு மஞ்சள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை நம்ம விபூதி வச்சுக்கிற மாதிரி கொஞ்சோண்டு பொட்டுக்கு மேலே அந்த ஒரே ஒரு சின்னதான ஒரு மஞ்சள் கோடு அதை மட்டும் வச்சுட்டு கூட இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை எப்போ இன்றைக்குன்னு கிடையாது, எப்போல்லாம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் வருதோ அப்போ எல்லாமே நீங்கள் இது மாதிரி சின்னதான ஒரு முகத்தில் ஒரு மஞ்சள் நம்ம நல்ல ஒன்று பூசி குளிக்கலாம், இல்லாட்டி வந்து இது மாதிரி அந்த நெத்தியில் வந்து ஒரு கோடு மாதிரி நம்ம வச்சுட்டு நம்ம பிறையை பார்த்து நம்ம பண்ணோன்னா நிச்சயமாக நமக்கு அந்த ரெண்டாம் பாவம்ங்கிறங்க அந்த ஒரு இடத்துல உள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாம் போய் சந்திரனானவங்க ரொம்ப ஆக்டிவாக ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு அந்த முகம் வசீகரமாகும், முகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இது எல்லாமே மறையும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இது மாதிரி நம்ம முகத்தில் இது மாதிரி மஞ்சள் பூசிட்டு நம்ம சாயங்கால நேரத்தில் நம்ம பூஜைக்கு நம்ம எப்பயும் போல் ஒரு தீபம் ஏற்றிருப்போம். முடிச்சதுக்கப்புறமேட்டு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. எப்பயுமே சந்திர பகவானை நம்ம வந்து வணங்குறப்ப ரெண்டு கை கொண்டு இப்படி விரித்து வச்சு நம்ம வந்து ஒரு இறந்து கேட்குற மாதிரி தான் வணங்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி கேட்குறப்ப நம்முடைய கைகளில் பச்சரிசிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். இன்றைய இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு குட்டி பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு தாம்பலம் கூட பரவாயில்ல. ஒரே ஒரு பிடி பச்சரிசி மட்டும் எடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு சின்னதான ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் மட்டும் எடுத்துகிட்டு என்ன பூக்களோ கையில் இருக்குன்னு வச்சுட்டு கையில் உங்களுடைய உள்ளங்கையில் வந்து கொஞ்சோண்டு கொஞ்சமாக ஒரு பச்சரிசி எடுத்துக்கலாம், ஒரு 2 ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம். ஏன்னா 2ங்கிறது சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துக்கு உரிய ஒரு நம்பர். இந்த கையில் காசை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே வெளியில் எங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த, அதாவது நமக்கு மூன்றாம் பிறை தெரியணும், இந்த 6 to 7 அந்த நேரத்தில் தெரியும். அப்போ எங்கள் பக்கம் இல்லைம்மா அப்படி மேகமூட்டமாக இருக்குது, வானத்தில் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக மறைஞ்சிருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம அந்த வானத்தை பார்த்து இந்த தீப ஒளியும் நீங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் கையிலையும் காசு இருக்கும், அப்படியே நீங்கள் சுவாமி எங்கள் மேலே பார்த்துட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இது மாதிரி என்ன விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை இப்படி இந்த முறையில் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நம்ம கேட்குற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மூன்றாம் பிறைக்கு இந்த நம்ம சொல்லுகின்ற இந்த எளிமையான ஒரு சின்ன விஷயம், இந்த மஞ்சள் முகத்தில் நம்மளுடைய மஞ்சள் சின்னதான ஒரு கோடு இருந்தால் கூட போதும், வச்சுட்டு கையில் பச்சரிசி, உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயம், உங்கள்கிட்ட தங்கமோ வெள்ளியோ இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக நீங்கள் அதே உங்கள் உள்ளங்கையில் ஏற்றிட்டு நம்ம பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், பணவரவாக இருக்கட்டும், நம்முடைய மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு உள்ள அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ஈகோ, அந்த இதெல்லாம் போய் கணவன் மனைவி அந்யோன்யமாக மாறக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள், இது எல்லாமே நல்லபடியாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். நீங்கள் மொட்டை மாடியில் பால்கனியில் போய் நின்றுட்டு அந்த வானத்தை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசியில் இந்த தீபமானது வெளியில் உங்களுக்கு காற்றெல்லாம் அடிக்காமல் இருந்ததுன்னா நீங்கள் வெளியிலே வச்சு கூட அந்த தீபம் எரியட்டும். இல்லை காற்றடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து பண்ணிடலாம். அந்த பச்சரிசியை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்முடைய புறாக்களுக்கோ காக்காக்கோ நீங்கள் கொடுத்துடலாம். அந்த நாணயத்தை நீங்கள் ஜிப்லாக் போட்டு உங்களுடைய காசு வந்து வைப்போம் பார்த்தீங்களா பீரோவில், அந்த இடத்துல நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இப்படி இந்த மாதிரி எளிமையான முறையில் நம்ம செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு இந்த சந்திர பகவானுடைய அருளும் எல்லாமே கிடச்சி நிச்சயமாக குடும்பத்தில் செல்வ செழிப்பு, மன நிம்மதி எல்லாமே, அதாவது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். அதனால் இந்த பதிவு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயம் இந்த பதிவாக இருந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.